நான்காவது பேராயரை இப்பொழுது அது கண்டுள்ளது. முதலாவது பேராயர் காலத்திலே முதலாவது தேசிய அதிபர் நியமிக்கப்பட்டார். அவரை தொடர்ந்து இரண்டாவது அதிபர் நியமிக்கப்பட்டார். 3, 4 என்று சொல்லி நாலாவது அதிபர் இப்பொழுது 6ஆம் திகதி செப்டம்பர் மாதத்திலே இளைப்பாறியும் உள்ளார். ஒரு வருடத்துக்கு முன்னதாக கடந்த அதிபர் இளைப்பாற வேண்டிய தேவை இருப்பதினால் புதிய அதிபரை தெரிந்தெடுக்கின்ற ஒழுங்குகளை எங்களுடைய சபை மேற்கொண்டது. எங்களுடைய ஆதீனத்துடைய கைநூல் அல்லது யாப்பு 78வது பக்கத்திலே தெளிவாக சொல்லுகிறது. ஒரு அதிபர் தெரிவின் போது வெற்றிடம் இருக்கின்ற வேளையிலே கல்லூரியுடைய பணிக்குழு அல்லது ஆளுநர் சபை அந்த விடயத்தை ஆதீனத்துடைய செயற்குழு கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஆதீன செயற்குழு அதை கருத்தில் எடுத்து புதிய அதிபரை தெரிந்தெடுப்பதற்கான ஒரு தெரிவுக்குழுவை அமைக்க வேண்டும். அந்த குழு கூடி விண்ணப்பங்களை கோரி அவர்களுக்குரிய முறையிலே அதை பரிசீலித்து நேர்முக பரீட்சைகள் வைத்து ஒரு நபரை அல்லது பல பெயர்களை தெரிந்தெடுப்பதற்காக ஆதீனத்தின் செயற்குழுவுக்கு சிபாரிசு செய்யலாம். இந்த நடைமுறை ஒழுங்கு முழுமையாக எம்மால் பின்பற்றப்பட்டது. ஆகையினால் இந்த நடைமுறை வருவதற்கு உடுவில் மகளிர் கல்லூரி அறிவித்தல் பலகையிலே இந்த விண்ணப்பங்கள் கோரப்படுகின்றது என்ற முதலாவது அந்த விண்ணப்பத்தை அப்போதைய அதிபர் திருமதி சிராணி மில்ஸ் அவர்கள் மூலமாகவே நாம் விளம்பரப்படுத்தினோம். ஆகையினால் உடுவில் மகளிர் கல்லூரி சமூகத்துக்கு பிள்ளைகள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் உட்பட அனைத்து பேருக்குமே இந்த விடயம் கவனத்திலே கொணரப்பட்டது. இந்த வேளையிலே எங்களுடைய கல்லூரியிலே அதிபர் 60 வயதை எட்டுவதனால் 60 வயதுக்கு மேலே நீட்டிப்பு வழங்கப்படலாமா என்று அவர் கேட்டபடியினால், இது முற்று முழுவதாக தனியார் பாடசாலையாக இருப்பதனால் அது மாகாண சபைக்கு கீழ் வர முடியாது என்ற அந்த கருத்தை கொண்டு இலங்கை அரசாங்கத்திலே இந்த தனியார் பாடசாலைகளுக்கு பொறுப்பாக இருக்கின்ற இசுருபாயாவிலே பொறுப்பாக இருக்கிற டிரெக்டர்.